வணக்கம் நண்பர்களே, நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா தினசரி இலவச வேலைவாய்ப்புகள் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து அப்டேட் பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, லீடிங் ட்ரக் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா 18,050 ரூபா வரைக்கும் நமக்கான சிடிசி இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மற்ற விவரங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு புரிய வரும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த முன்னணி ட்ரக் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய நிறுவனத்தில் என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ முடித்தவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். நீங்கள் ஃபெயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்ச வயதாக 19 வயதிலிருந்து அதிகபட்ச வயதாக 29 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம். என்ன டிபார்ட்மெண்ட்டில் நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன் மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் தான் நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கான சிடிசி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 18,050 ரூபா நமக்கான சிடிசியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. வேறு என்ன பெனிஃபிட்லாம் அந்த நிறுவனத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, canteen available, ESI PF available உங்களுக்கு அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் இன்டர்வியூக்கு போகிறீங்க, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் உங்கள் கையில் இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அப்டேட் ரெசியூம் இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எஜுகேஷ்னல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே உங்கள் கையில் இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் எடுத்துன்னு வரணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுடைய ஃபோட்டோ, அதாவது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா 6 கையில் இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேக்சினேஷன் சர்டிஃபிகேட்டும் உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலையிடம் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் எண்ணூரில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கான வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, அதற்கான தொலைபேசியின் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இதற்கான சம்பளம் என்ன, எப்படி வேலை இருக்கும் அப்படின்ற அனைத்து வகையான சந்தேகங்களையும் நீங்கள் கேட்டு அவங்கள்ட்ட தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் வேலை தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.